எப்பா என்ன மேட்ச், வேற லெவலில். இந்த ஐபிஎல் சீசன்லேயே one of the best match அப்படின்னா கண்டிப்பாக நான் இதை தான் சொல்லுவேன். சென்னை டீம் சத்தியமாக இதெல்லாம் வந்து ஹைலைட்ஸ் எல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா பாருங்க, ஒரு இன்டென்ட்டோட எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா செகண்ட் ஹாப்ல வந்து ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே சோலி முடிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சா கூட செகண்ட் ஹாப்ல நாங்கள் களத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூக்கி அடிச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காமிச்சாங்க மும்பை அணி. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ஆர்சிபி ஐயோ தோக்கடிச்சிருவாங்களா அப்படின்ற பயத்தை ஏற்படுத்துனாங்க. நாங்கள் பாட்டுக்கு டெஸ்ட் ஆடிட்டு நாளைக்கு வந்து விளையாண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாதிரி மொக்க பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மும்பையும் சரி ஆர்சிபியும் சரி மாறி மாறி கே கேம்குள்ளே வந்தாங்க. சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு மேட்சில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா போட்டி நம்பர் இருபது களம் எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கடை ஸ்டேடியம்ல இன்னைக்கு சம்பவம் இருக்குது. நான் சொல்லியிருந்தேன், இன்னைக்கு ப்ரெடிக்ஷன் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாகவே தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு டூ ஆர் டேயாக தான் இருக்கும். நான் வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பேன். செவன்ட்டி பர்சன்ட் இவங்க தான் ஜெயிப்பாங்க, சிக்ஸ்டி பர்சன்ட் இவங்க ஜெயிப்பாங்க, இல்லைப்பா இவங்க ஜெயிக்கவே வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓப்பனாகவே சொல்லிடுவேன். ஆனால் இன்னைக்கு நான் சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி மேட்ச் இருக்கும், ஒரு சைடு ஏறும் இன்னொரு சைடு இறங்கும், அப்படி டூ ஆர் டையாக இருக்கும், வேற லெவல் சம்பவமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். நான் சொன்ன மாதிரியே தான் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி சைலண்ட் பண்ணிட்டாங்க. இங்கிட்டு பார்த்தா எனக்கு வாங்கடே ஸ்டேடியம்ல வந்து இவ்வளோ ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுற பார்க்கும்போது, ஏன்னா முன்னாடி நான் ப்ளூவாக தான் பார்த்துருக்கேன், நடுவில் எங்கேயாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். இன்னைக்கு பார்க்கும்போது நிறைய ஆர்சிபி ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா வாங்கடைக்கே போயிட்டு சம்பவம்லாம் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஓப்பனிங் எடுத்தோன்னே இனிமேல் இந்த இதை பண்ண மாட்டாங்க, அதாவது நம்ம எடுத்தோன்னே பேட்டிங் பண்ணலாம் அப்படின்றத வந்து இறங்கிடுவாங்க போல இருக்கு. ஒரு இரநூத்தி முப்பது அடிச்சு விட்டு அவங்கள ப்ரெஷரை ஏற்றி விட்டு நம்ம இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லா டீமுமே ஆஃப் the இது போனதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை பிளான் பண்ணுவாங்க. இனிமேல் பவுலிங் சொல்லிட்டு எவனுமே எடுக்கவே மாட்டான். ஏன்னா பவுலிங் எடுத்த எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா தோத்து தான் போயிருக்கு இந்த ஐபிஎல்ல. மூவாயிரம் நாலாயிரம் வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் நாட்கள் கழிச்சு வாங்கடையில வந்து நம்ம மும்பையை வந்து அடிக்கிறாங்க R C B. R C B one of the best team அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. பதினேழு ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச் அவங்க கையில இருந்துச்சு. கடைசியில புவியிட்ட கொண்டு வந்து மேட்ச் அப்படியே மாத்தினாங்க. ஆனா நூறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட் இருந்துச்சு. நான் பார்த்தேன், நூறுக்கு பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட். அங்கிருந்து பதினோரு ஓவர் போயிருச்சு நூறுக்கு. அங்கிருந்து எந்த டீமாலே வந்து கொண்டே வர முடியாது, மும்பையால தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. டாஸை ஜெயிச்சோன்னே வந்து ஹர்திக் பாண்டியா நான் பவுல் பண்றேன், ரோ it's come அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சரி, இம்பாக்ட் பிளேயரா தான் போடுவீங்க, பூம்ரா வேற வராரு, அவர் எதுவும் சரி இன்ஜுரி காரணமாக இம்பாக்ட் பிளேயரா எடுத்துட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சேன். இல்லை, நாங்கள் வந்து எப்போதும் எங்களுக்கு ஊரு கிளச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற மாதிரி எங்களுக்கு ரோஹித் தான் அப்படின்ற மாதிரி அவரை வந்து இம்பாக்ட் பிளேயராக உட்கார வச்சுட்டாங்க. பாவம் அவர் இதுக்குன்னே அடிக்க மாட்டேங்கிற. இன்னைக்கும் அவரோட இன்ஃபார்ம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. ரெண்டு சுத்து போற மாப்பிள்ளை காத்தடிக்குதா கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாரு இன்னைக்குமே. அதனால் பார்க்கவே ரொம்பவே பாவமாக இருந்துச்சு. ஓப்பனிங் எடுத்தோன்னே பவுலிங் சூஸ் பண்ணாரு. ஆனால் ஓவர் விட்டு பிரி பிரி பிரிச்சாங்க. இன்னைக்கு வந்து பூம்ரா வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா விராட் கோலி ஃபர்ஸ்ட் பால்லேயே சிக்ஸ் அடிச்சார் வந்து இவரோட பூம்ராவோட ஓவரில். ஆனால் லாஸ்ட் அந்த பதினெட்டாவது ஓவர் அண்ட் இருபதாவது ஓவர் வந்து பூம்ராட்ட கொடுத்தாரு. வேற லெவல் ஸ்பெல்லு வேற மாதிரி போட்டாரு. ஒரு சைடு சிக்ஸு ஃபோரும் போயிட்டே இருந்துச்சு. அவர் கையில பாலை கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓவருமே கட்டிட்டாரு. இன்னைக்கு மிகப்பெரிய தவறு ஒன்று வந்து ஹர்திக் பாண்டியா பண்ணாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா விக்னேஷ் புத்தூருக்கு ஒரு ஓவர் கொடுத்தது. அவர் ஒரு ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு, ஒரு பத்து ரன் தான் கொடுத்திருந்தாரு. சாட்னருக்கோ வில் ஜாக்ஸ்க்கோ இன்னும் ஒரு ரெண்டு ஓவர் கொடுத்ததுக்கு பதிலாக என்னை பொறுத்த வரைக்கும் விக்னேஷ் புத்தூருக்கு வந்து இன்னொரு ஒரு ஓவர் கொடுத்திருந்தாரு அப்படின்னா மேபி ஒரு இருபது முப்பது ரன்னை கட்டியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்படி நீங்க தோணி இது பண்ணி பாருங்களேன், பன்னெண்டு ரன் வித்தியாசத்துல வந்து இவங்க தோக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பத்து ரன்னை இறுக்கி பிடிச்சிருந்தா கூட இன்னைக்கு இதாக இருந்திருக்கலாம். ரோஹித் சர்மா ரியான் ரிக்கில்டனு கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு ஜெயிச்சிருந்திருக்கலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரன்ன பால் ஆடிட்டு இருந்தாரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு திலக் வர்மா இன்னைக்கு அன்னைக்கு நான் ஆடன்ட்டேன், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் ஆடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரன்ன பால் ஆடிட்டு இருந்தாரு. அவரும் ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிருந்திருக்கலாம். ஓப்பனிங்காக இன்னைக்கு பா ஃபுல்லாகவே இன்னைக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டூ ஆர் டை மேட்சாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேருமே சளைச்சவங்கள நான் விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேருமே போட்டி போட்டு இன்னைக்கு வந்து பண்ணாங்க. பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சுவாரஸ்யமா இருந்துச்சு. மண்டே எதுமா வந்து இந்த மாதிரி மேட்சை வச்சிருக்காங்க. சண்டே தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்சுகள்லாம் இருக்கும். ஆனால் மண்டே பிளாக் பஸ்டர் சண்டேவா இருக்கிற மாதிரி நாங்கள் மண்டேவே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபியா இருக்கட்டும் மும்பையா இருக்கட்டும் வேற லெவலில் பண்ணாங்க. ஸ்கோர் கார்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா விராட் கோலி நான் எல்லா இடத்துலையும் அடிப்பேன்டா, நான் ஏபிடி போனாலும் சரி ஃபாப் டூ ப்ளஸ் போனாலும் சரி நான் இருக்கேன் இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அறுபத்தி ரெண்டு ரன்கள் இன்னைக்கு வந்து அடிச்சிருந்தாரு. நாற்பத்தி ரெண்டு பால்ல எட்டு ஃபோரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. வேற லெவல் இன்னிங்ஸ் ஆடினார் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் வந்து படிக்கல் அவர் கொடுக்கப்பட்ட இன்னிங்ஸை பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே ஆடுறாரு. அவருமே இன்னைக்கு ஒரு முப்பத்தி ஏழு ரன்கள் தேத்தினாரு. ஒரு மூணு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் அடிச்சிருந்தாரு. அப்புறமேலு ரஜத் பட்டிதார் கேப்டனா கொடுத்துருக்கீங்க, இது கூட பண்ண மாட்டானா பாய், இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறுபத்தி நாலு ரன் அடிச்சாரு. ஒரு நாலு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் அடிச்சிருந்தாரு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது யாரோட இன்னிங்ஸ், இத்தனை லெஜண்ட் இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்க நல்லா விளையாடுவாங்க. ஆனால் எனக்கு ஜித்தேஷ் சர்மாவோட இன்னிங்ஸ் தான் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு இரநூறு ப்ளஸ் ரோ ஸ்கோர் வந்து போனதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் அவருக்கு தான் கிரெடிட் கொடுப்பேன். இன்னைக்கு வந்து ஸ்ட்ரைக்கருக்கான அவார்டு கொடுத்தா கூட அவருக்கு தான் நான் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா கடைசியில வந்தாருங்க, பத்தொன்பது பால் தான் மாப்பிள்ள இருக்கு, மாப்பிள்ள ஒரு நாற்பது ரன் போட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலு சிக்ஸ் ரெண்டு போர் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு நீட்டா போயிட்டார். இல்லை டிம் டேவிட் இறங்கல, லியாம் லிவிங்ஸ்டன் அவுட் ஆயிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து ஆர்சிபி கொஞ்சம் தப்பு பண்றாங்க. லியாம் லிவிங்ஸ்டனை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேக்ல இறக்கி விட்டு இன்னைக்கு முன்னாடியே வந்து நம்ம ஜித்தேஷ் சர்மா இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு சில மேட்சுகளில் வந்து நீங்கள் வந்து ஓவராக அவரோட ஓவரும் கிழிஞ்சு போயிருது. அந்த இடத்துல வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நீங்கள் வாங்கடே போறீங்க அப்படின்னா அங்கே வந்து ஸ்பின்னை விட பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பவுலருக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது ஃபாஸ்ட் பவுலருக்கு தான் ஹெல்ப் பண்ணும். நவன் துஷாராவை நீங்கள் கொண்டு போகலாம், லியாம் லிவிங்ஸ்டனை உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரெடிக்ஷன் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஆனால் நாங்கள் அதே டீமோடய போய் ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஜெயிச்சும் காமிச்சிட்டாங்க. இரநூறுக்கு மேலே அப்படின்னாவே கொஞ்சம் கிடுகிடுன்னு ஆயிரும். இவங்க இரநூத்தி இருபது ப்ளஸ் அடிச்சிட்டாங்க. அதனால வந்து மும்பை இருங்க பாய், நாங்கள் அடிச்சு காட்டுறோம், நாங்கள் அடிக்காத சேஸா அப்படின்ற ஒரு லெவலில் தான் அவங்களுமே இருந்தாங்க. போல்ட்டு பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்சது நான் விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் ஹர்திக் பாண்டியா போனதில் அஞ்சு, இந்த இதில் ஒரு ரெண்டு. இன்னைக்கு பூம்ரா தான் வந்து இன்ஜுரி முடிச்சுட்டு வந்திருக்கேன், போ போ விக்கெட் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. விக்னேஷ் புத்தூருக்கு ஒரு ஒரு விக்கெட் கிடைச்சிருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ரெண்டு ஓவர் அவர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மேபி அவர் வந்து விக்கெட் எடுக்கிற வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஹிமாலய இலக்குடன் பார்த்தீங்கன்னா வாங்கடேவில் களம் இறங்கிய ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா பதினேழு, நான் ஒரு சிக்ஸ் ஃபோர் தான் மாப்பிள்ள, அதுக்கு மேலே நான் நிற்க மாட்டேன். காத்து சுத்து சுத்துனாப்புல பார்த்தீங்கன்னா சுத்திவிட்டு கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ரியான் நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜின்சாக்கு ஜின்சாக்குன்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து எதுக்கு ஓப்பனிங் பேர் வந்து லெஃப்ட் ரைட் காம்பினேஷன்ல இல்லை இஷான் கிஷன் மாதிரி, அதாவது வந்து டீகாக் மாதிரி ஒரு அமையும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் ஒரு இன்னிங்ஸ் மட்டும்தான் வந்து இந்த ரியான் ரிக்கில்டன் நல்லா ஆடினாரு. சத்தியமா சொல்றேன், ஒரு கேட்ச்லாம் சூப்பரா பிடிச்சாரு, ஃபீல்டிங்லாம் நல்லா தான் பண்றாரு, விக்கெட் கீப்பிங். ஆனால் வந்து பேட்டு வந்து சொல்றது ஒண்ணுமே இல்லை. மிட்னு மிட்டு எவிக்ஷன்ல வந்து அதாவது பார்த்தீங்கன்னா பாதி சீசன் முடிஞ்சோடனே வந்து யாராச்சும் மாத்திக்கலாம்னு கேட்டால் இவரை கூட தள்ளி விடுறது கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா அந்த அந்த லெவலில் தான் ஆடிட்டு இருக்காரு. கீப்பிங் நல்லா பண்ற விக்கெட் கீப்பிங், ஆனா பேட்டு ஏதாச்சும் அடிக்கணுமேப்பா. ஏன்னா பவர் பிளேல ரன்னை தேத்தணும். ரெண்டு பேருமே இவங்க குரூசியலா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு சிக்ஸ் மூணு சிக்ஸ் இன்னைக்கு அடிச்சிருந்து ஒரு ஐம்பது வரைக்கும் ஆடி இருந்தாங்கன்னா கூட இன்னைக்கு வந்து மும்பை அணி கண்டிப்பா ஜெயிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அவரும் போயிட்டாரு. அப்புறம் will Jacks என்னால இருபத்தி ரெண்டு தான் மாமே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பவுலிங்கும் விட்டு கிளிகளையும் கிழிக்கிறாங்க, அது பேட்டிங்கும் பண்ண மாட்டேங்கிற. உன்னை ஆர்சி விடுன்னு தூக்கிட்டு வந்ததுக்கு டிம் டேவிட்ட கொடுத்தான், அவன் அங்க போயிட்டு உரி உரின்னு உரிக்கிறான், நீ என்னதான் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் கடுப்பு தான் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் சம்பவம் பண்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கையை எதிர்பார்த்தோம். கடைசியில ஃபேன்ஸை சம்பவம் பண்ணிட்டு போயிட்டாரு. அவரால் ஒண்ணுமே ஆரம்பில்ல. இருபத்தாறு வாழ்க்கை இருபத்தெட்டு டெஸ்ட் நினைச்சுக்கிட்டாரு போல இருக்கு. மாப்பிள்ள உனக்கு செ- சென்னை பிச்சில் இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்கையை போட்டு எல்லாம் பொழந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவர் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் ஒரு ஃபர்ஸ்ட் கியர் திணறிக்கிட்டு இருந்ததை ஒரு ரெண்டு மூணுல போயிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே இன்னைக்கு வந்து மும்பை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை சொல்றேன், வாய்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. அப்படி நூலிலேல போயிட்டு அந்த கோட்டுக்கு மேலே காய் வச்சுட்டாங்க. அங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிட்டு ஆர்சிபி பறிச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறமேட்டு திலக்கு வருமா, போன தடவை ரன் வருமா, என்னை ரிட்டையர் அவுட் ஆக்குறீங்க, இந்த தடவை கொளுத்துரண்டி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தலைமை வந்தோடனே ஒரு ருத்ர தாண்டா சுற்றி முற்றி பார்த்தான் மாப்பிள்ளை எவனு இருக்கானான்னு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா விட்டு உரி உரின்னு உரிச்சாப்புல ஐம்பத்தாறு ரன்னு அரை சதம் போட்டாரு. இருபத்தொம்போது பால்ல நாலு ஃபோரு நாலு சிக்ஸ் விட்டு விளாசி தள்ளிட்டாரு. அப்புறமேட்டு எனக்கு கேப்டனா போயிட்டு இது கூட பண்ணா பிறந்தாலும் சரி ரெண்டு விக்கெட் எடுக்கிறேன். இன்னைக்கு வந்தோடனே மொதல் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் பண்றாரு. ஏன் இவன் என்னடா பதினாலாவது கியர்ல போயிட்டு இருக்கான், அவனை நிறுத்துங்கடா எவனையாச்சும் சொல்லி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விட்டு உரிச்சாரு. எங்க அண்ணன் வரான், அண்ணன் ஓவரா மாப்பிள்ள அவனை குணால் பாண்டியா கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் ஓவரையும் விட்டு கிளி கிளியும் கிழிச்சிட்டாரு. பதினஞ்சு பால்ல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சாரு, நாலு சிக்ஸ் மூணு ஃபோர் அடிச்சிருந்தாரு. ஒரு வழியா அவர் முடிச்சு கொடுத்துட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அவர் பார்த்தீங்கன்னா முடிக்க முடியாம திணறி வந்து ஒரு பால்ல பாப்பா பால்ல பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டார். அவர் மட்டும் இருந்திருந்தாரா அப்படின்னு தான் வச்சுக்க, எங்க அண்ணன் வந்து ஜட்டியை போட்டு வந்திருந்தானா என்ன ஆயிருக்குன்ற மாதிரி அவர் இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு வந்து மும்பை ஜெயிச்சிருந்திருக்கும். ஏன்னா இந்த ஒரு பன்னெண்டு ரன்னுங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய டாட் பால்லாம் கூட ஆடினாங்க, ஒரு நாலு ஓவர் கிட்ட டாட் பால் ஆடினாங்க. அப்படி இருக்கும்போது ஜெயிக்க வேண்டிய ஒரு இலக்கு அப்படின்னே சொல்ல எவ்வளோ இரநூறு பிளஸ்லாம் ஈஸியாக ஆக்கிட்டு போயிட்டாங்க. அதனால அவர் அவுட் ஆனே ஹோப் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. அப்புறம் நமன்தீர் வந்தாரு, அவரு சிக்ஸ் அடிக்கிறாரு. டேய் இவங்க முடிக்க மாட்டாங்க போல இருக்கடா, கடைசி வரைக்கும் திக் திக்கா கொண்டு போவான்னு பட்டு கடைசி வரைக்கும் அவருமே கொண்டு போனாரு. அப்புறம் அவர் அவுட் ஆனே பாத்தீங்கன்னா சாட்னர் வராரு, அவரும் சிக்ஸ் அடிக்கிறாரு. டேய் எத்தனை பேர்ரா வரீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை டீம் இதை வந்து குரூசியலா பார்க்கணும். அவங்க டீமோட உட்காந்து பாருங்க, நீங்க பார்த்து இந்த மாதிரியெல்லாம் விளையாடுறாங்க. ஏன்னா வந்து ஒரு ரெண்டு விக்கெட் மூணு விக்கெட் பவர் பிளேலே போன பிறகு அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான், பேட்டிங் இல்லை, இனிமேல் கட்டையை போடுறோம், மரம் முளைப்போம் மழை பெறுவோம்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மேட்ச் எல்லாம் அவங்க கண்டிப்பாக ஹைலைட்ஸ் எல்லாம் பார்க்கணும். அவங்களோட ஹைலைட்ஸே ரெண்டு நிமிஷம் தான், ரெண்டு சிக்ஸ் தான் அடிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் சோழியை முடிச்சிட வேண்டியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி ஓவர் தான் செம்மையா, வேற யாருமே இல்லை, குணாலு மாப்பிள்ளை ஒழுங்கா போட்டுருன்னு சொல்லணும், சூப்பராக போட்டாரு. சால்ட் ஒரு கேட்சை பிடிச்சாரு பாருங்க, அதுதான் வேற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பேட்டிங் தான் பண்ண முடியல, செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு வந்து சூப்பராகவே வந்து ஒரு கேட்சை பிடித்து உள்ள தூக்கி போட்டாரு. குணால் பாண்டியாக்கு அப்பா கடைசி ஓவர் இருந்ததுக்கு ஒரு நாலு விக்கெட் தேறிச்சு அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு நாலு விக்கெட்டு. புவனேஸ்வர் குமார் பார்த்தீங்கன்னா குரூசியலான நேரத்தில் வந்து ஓவரை கட்டி விக்கெட்டும் எடுத்தாரு. அவருடைய ஹெய்சல்வுட்டுக்கு ஒரு ரெண்டு விக்கெட் கிடைச்சிச்சு. அப்புறமேட்டு எஸ்தேயாளுக்கும் பார்த்தீங்கன்னா விக்கெட் கிடைச்சு. ஓவராலாக இன்னைக்கு பார்க்கும்போது பனிரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல வந்து ஆர்சிபி அணி வான்கடேயில மூவாயிரம் நாட்களுக்கு மேல கழித்து வந்து ஜெயிச்சிருக்காங்க. தொடர் வெற்றினால பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிள்ல செகண்ட் தேர்ட் அப்படின்ற மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
எம்ஐயை பொறுத்தளவு கடைசியில் வந்து இவங்களுக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் தான் இப்போ போட்டி நடந்துட்டு இருக்கு. இவங்க ப்ளஸ்ல இருக்காங்க, அவங்க மைனஸ்ல இருக்காங்க. சென்னை இந்த நான் வரேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் சொல்லிட்டு இருக்காரு. சென்னை சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. சாப்பிடுவாரா, என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஜெயிக்குமா இல்லை தொடர் தோல்வியா பதிவு பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசியிலே நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே விசஸ் நம்ம பஞ்சாபோட ப்ரெடிக்ஷன் வீடியோவில் பார்ப்போம். இப்போ எம்ஐயை பொறுத்தளவு என்ன பிளேயிங் லெவலில் என்ன சேஞ்சஸ் பண்ணால் அடுத்தடுத்து வந்து வெற்றிகளை பதிவு பண்ணலாம். ஆர்சிபி வந்து ஒன் ஆஃப் the fine சூப்பரான டீமாக இருக்குது. இதே மாதிரி வந்து கொண்டு போனாமா இல்லை ஃபால்ஸ் நிறையவே இருக்குது. அவங்க என்ன பிளேயிங் லெவலில் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.